ஒண்ணுதான் இல்ல, கட்சி ஆரம்பிச்சு ஒண்ணுதான் இல்ல. இசட்டு பிரிவு, ஓய் பிரிவு, சட்டு பிரிவு பாதுகாப்பு. சிரிக்காத, சத்தியத்தின் மகன் நான், சத்தியம் தான் பேசுறேன். ஒண்ணுமே இல்லாத எல்லா பயலுக்கும் இசட்டு ஒய் பிரிவு பாதுகாப்பு, அப்படி துப்பாக்கி இப்படி துப்பாக்கி. நாட்டின் முதலமைச்சர் ஓய்கிட்டு இருக்க வண்டி ஒயிங் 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 ஒயின்னு ஒரே ஒரு ஜீப், ஒரே ஒரு வண்டி, அபாய ஒளி சைரன், ஆங்கிலத்தில் சைரன் சத்தத்தை எழுப்பி போயிட்டு இருக்கு. ஏ நிப்பாட்டுன்னு நிப்பாட்டு, அவனை கூப்பிடு, இங்க வா இங்க வா. அது என்னது அது என்னது? நான் செத்தா போயிட்டு முன்னாடி சங்குதிக்கு போயிட்டு இருக்கா, இங்க வா, பாதுகாப்பு. ஏய் நான் என்ன பாகிஸ்தான்ல போறேன்? சொந்த நாட்டுல போறதுக்கு எதுக்கு போய் பாதுகாப்பு? தண்ட செலவு தண்ட செலவு, கர்ம கர்மம். வண்டியை கொண்டு ஸ்டேஷன்ல போ போன்னு. இப்படி ஒரு தலைவன் வாழ்ந்தான் என்றால் உன்னால் நம்ப முடியுதா? ஒரு தலைவன் வாழ்ந்தா இன்னும் ஒரு தலைவன் வாழ்வான். அவன் பேர் சீமான் தான். உங்களுக்கு நிறைய த்ரட்டன் இருக்கு, த்ரட்டன் இருக்கு. எல்லா பயிலும் உங்க மேல எதிராக இருக்கான். உங்களுக்கு உங்க உயிருக்கு ஆபத்து, நீங்க பாதுகாப்பு. நாட்டுக்கே நான் தான்டா பாதுகாப்பு, எனக்கு என்னடா அரசியல்னா என்ன? இது உங்களுக்கும் தெரியல, பல பேருக்கும் தெரியல. அதனாலதான் கண்டா கண்டவன்னா நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கான். அரசியல்னா என்ன? தாத்தாட்ட கேட்கிறாங்க பத்திரிகையாளர்கள். அரசியல்னா என்ன? இந்தா பாருங்க, இந்தா பாருங்க, சனம் சனம் தண்ணி வரலைன்னு குடத்தை வச்சு தெருவுல போராடிட்டு இருக்கு. அது ஏன் வரலைன்னு பார்க்க போறேன். இதுதான் போய் அரசியல் தரும். அதனாலதான் அவன் பெருந்தலைவன். பெருந்தலைவன் சும்மா வரல, தலைவனுக்கெல்லாம் தலைவன். இங்க பேசிய என் தம்பி சந்திரசேகர பாண்டியன் சொன்னாப்ல, இங்க பேசிய வர நிறை நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இருக்க என் தம்பி கூட சொன்னாப்ல. காசி எதை அப்படிங்க பார்த்தீங்கன்னா, இந்த வைரல் உதவியாளர் தாத்தாவுக்கு முதலமைச்சர் முதலமைச்சருக்கு சோறு வைக்கிறாப்ல. சோறை சாப்பிட போகும்போது கையில எடுத்தா நாறுது. காரணம் ரேஷன் அரிசி, ரேஷன் அரிசி, ரேஷன் அரிசி. ஐயா இந்த நண்பர்கள் எல்லாம் அவன் ஜாதியிலேயே பெரிய பணக்காரன் இருக்கான். அவன் ஜாதியிலேயே அவன் சொந்தக்காரனே மளிகை கடை வச்சிருக்கான், நிறைய அரிசி மண்டி வச்சிருக்கான், நல்லா நல்லா அரிசியை கொண்டாந்து போடுவான். பெரிய பெரிய நண்பர்கள்லாம் செல்வந்தர்கள்லாம் அரிசியை கொண்டாந்து போடுறாங்க. அதை சாப்பிடல, ரேஷன் அரிசியை சாப்பிட்றான் ஒருத்தன். அப்ப அவர் கேட்கிறாரு, ஐயா அந்த நாறுதையா அந்த நாத்தம் பிடிச்ச அந்த இந்த சோறை சாப்பிடணுமா ஐயா, இந்த தான் நல்ல அரிசி இருக்கிறதே ஆக்கி சாப்பிடு. ஏய் சனம் இதைத்தானே சாப்பிடுது, அப்புறம் அதைத்தானே நாம சாப்பிடணும்னு நான் பாருங்க.
அதனாலதான் பெருந்தலைவன் அவன் பிறந்து இறந்து நூத்தி இருபத்தி மூணு ஆண்டாயும் இன்னைக்கு அவன் பிள்ளைகள் அவனை பெருமையா பேசிக்கிட்டு இருக்கான்னா காரணம் அதுதான். இதைத்தான் வள்ளுவ பெருமகன் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுலகின் தெய்வத்துள் வைக்கப்படுங்கிறான். காமராஜே தலைவன் கிடையாது, நம்ம தெய்வம் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள். இந்த நூற்றாண்டில எந்த நூற்றாண்டிலும் தமிழ்நாட்டு அரசியல், இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு தலைவன் இப்படி வாழ்ந்தார் என்பதை நம்ப மறுப்பார்கள். வரலாறே பதிவு செய்ய கூசும், என்னடா இப்படி ஒருத்தன் வாழ்ந்தானா?